ஆட்சிக்கு வந்தவுடனே அமைத்து தருகிறேன் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் 2021 தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்த பொழுது நான் நின்று பேசிக் கொண்டிருக்கிற இதே இடத்தில் தான் பிரச்சாரத்தை அவர்கள் துவக்கினார்கள்.
ம் யார் இது? இன்னும் கிட்ட வா, கிட்ட வாடா, இன்னும் கிட்ட வந்து புடிண்ணா.
அந்த வகையில் சென்ற 24-25 நிதியாண்டில்
கோவிந்த ஆட்டுற, கோவிந்த ஆட்டுற, கோவிந்த ஆட்டுற.
ஏற்கனவே 1 கிலோமீட்டர் இந்த கான்கிரீட் சாலை அமைக்கப்பட்டது.
நான் லோகோ தெரியல பாரு.
இந்த நிதியாண்டு 1 கிலோமீட்டர் 0.9 கிலோமீட்டர் இந்த கான்கிரீட் சாலை அமைக்கின்ற திட்டப்பணிகள் இரண்டாவது கட்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல் கட்டத்துக்கு 14 கோடி ரூபாயும் இரண்டாவது கட்டத்துக்கு 15 கோடி ரூபாயும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி தந்தார்கள். பணிகள் சிறப்பாக நடைபெறுகிறதா, தரமாக நடைபெறுகிறதா, மக்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு நடைபெறுகிறதா, பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நடைபெறுகிறதா என்று பார்ப்பதற்காகத்தான் நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் எங்களுடைய துறையினுடைய தனி அதிகாரி அவர்களும் நாங்கள் வந்து இங்கே ஆய்வு மேற்கொண்டோம். ஏன்னா இந்த தேரோட வீதியில் தான் திருவண்ணாமலை ஒட்டுமொத்த வர்த்தக பெருமக்களும் இந்த தேரோடு வீதியில் தான் தம்முடைய வர்த்தகங்களை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வர்த்தகங்களும் புண்படாத அளவுக்கு இந்த பணிகள் நடைபெற வேண்டும் என்று இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலே என்னுடைய வேண்டுகோளை துறைக்கு நான் எடுத்து வைத்த வகையில் பணிகள் சிறப்பாக நடைபெறுகிறது. நாளுக்கு நாள் நம்முடைய திருவண்ணாமலையிலே ஆன்மீக பெருமக்கள் கர்நாடகத்திலிருந்து, ஆந்திராவிலிருந்து, பிற மாநிலங்களிலிருந்து, ஏன் வெளிநாட்டிலிருந்து ஆன்மீக கடனை செலுத்துவதற்காக மக்கள் வருகிற காரணத்தினால் இதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த கோடிக்கணக்கான நிதியை ஒதுக்கி தந்தார்கள். துறையினுடைய அமைச்சராக நான் இருக்கிற காரணத்தினால் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு தலைமையில் இருக்கிற என்னுடைய சிறப்பு அதிகாரியை அழைத்து வந்து இந்த பணிகள்லாம் நான் சரியாக நடைபெறுகிறதா என்று பணிகளை ஆய்வு செய்தேன். சிறப்பாக நடைபெறுகிறது, தரமாக நடைபெறுகிறது. குறிப்பிட்ட காலத்திற்குள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் துறையினுடைய கண்காணிப்பு பொறியாளர், கோட்ட பொறியாளர் அழைத்து பேசி இந்த பணி எப்போ முடியும் அப்படின்னு. இப்போ வந்து சித்ரா பௌர்ணமி உங்களுக்கெல்லாம் தெரியும். சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு நம்ம எப்படி நினைக்கிறோமோ கார்த்திகை தீபாவளி மாதிரி ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். ஆனால் அந்த தீபம், அந்த கார்த்திகை தீபத்தை ஒட்டியிருக்கிற சித்ரா பௌர்ணமி கூட்டம், இந்த சித்ரா பௌர்ணமி முடிந்த உடனேயே தொடர்ந்து பணிகளை துவக்கி ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள் முடித்து தருவதாக துறையினுடைய பொறியாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அந்த அடிப்படையில் அந்த பணிகள்.